பூஷன்ஜியை பார்த்தால் போதும் ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே, பூஷண்ஜி பழனியப்பன் ஆஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு வணக்கம். அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் உங்கள் இல்லங்களிலும் இதயங்களிலும் முழுமையாக பரவி நிற்கட்டும். இன்றைக்கி நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ சமீப காலமாக நிறைய, இப்போன்னு இல்லை எப்பயுமே இது இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னென்னா, கல்யாணத்துக்கப்புறம் நீங்கள் மதுரை, கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் சேலம், ஈரோடு, திருநெல்வேலி, தூத்துக்குடிலாம் பெரிய ஊர்களாக சொல்கிறேன். இந்த மாதிரி சிவகங்கை மாவட்டம், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண் வாரிசு வேணுங்கிற ஒரு மன அமைப்பு கொண்டவர்கள் எல்லாருக்குமே. இப்போ அவங்கக்கிட்ட சிலர்கிட்ட நான் கொஞ்சம் நல்ல விவரம் தெரிஞ்சவங்கள்ட்ட நான் சொல்லும்போது சொல்லுவேன், உங்கள் அப்பா பேரை தெரியுமில்ல உங்களுக்கு, அப்பா கப்பா அப்பா கப்பா அப்பா கப்பாலாம் தெரியுமா, என்ன கான்செப்டில் வந்து ஆண் வாரிசு வேணும்னு கேட்குறீங்க, அப்படி இன்னொரு 2 தலைமுறை போச்சுன்னா நீங்கள் யார், உங்கள் பேரை யாருக்குமே ஞாபகம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். இப்போ வந்து சரி ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, சில வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் பொம்பளை பிள்ளை பிறந்துருது, அதுக்கப்புறம் ரெண்டாவது பொண்ணு பிறந்துச்சுன்னா உடனே இந்த பொண்ணை திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது நாங்கள் வேறு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், எங்களுக்கு ஆம்பளை பிள்ளை தான் ரொம்ப முக்கியம், ஆண் வாரிசு வேணும், உனக்கு வந்து ஆண் வாரிசு கிடைக்காத போல இருக்குது அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இப்போ ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண் வாரிசு பெண் வாரிசை கரெக்டாக வந்து கால்குலேட் பண்ண முடியும்னா பண்ண முடியுங்க, கண்டிப்பாக பண்ண முடியும். அதில் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா இருக்குது. எப்படி மிஸ் ஆகும்னா, இப்போ ஜெனிக்கிறதுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது, குழந்தை ஜெனிக்கிறதுக்கு நேரம் இருக்குது. இது வந்து சயின்டிஃபிக்காக இப்போ சொல்கிறாங்க. அந்த காலத்தில் வந்து சித்தர்களும் பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு மகான்களும் என்ன பண்ணாங்கன்னா, சில கணக்குகள்லாம் போட்டு இந்த ஜாதகத்துலேருந்து சுலபமாக கண்டுபிடிக்கக்கூடிய வழிமுறைகள்லாம் வச்சாங்க. கொஞ்சம் கோர்வையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து க்ளீனாக புரிஞ்சிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பெண் வந்து அந்த மாதவிலக்கு முடிஞ்சு கரெக்டாக 14வது நாள் வந்து கருத்தரிக்கக்கூடிய காலம் 1%, 15வது நாள் வந்து 5%, 16வது நாள் வந்து 10%, 17வது நாள் வந்து 12%, இப்படி ஒரு 14 நாட்கள். அந்த 14வது நாள் வந்து அன்னையிலேருந்து 14வது நாள் வந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்து 22% வருதுங்க. அந்த நாட்களில் வந்து ஆண் பெண்ணுடைய கலவையில் ஈடுபட்டால் நல்ல குழந்தைகள் சீக்கிரமாக பிறக்குங்கிற ஒரு அடிப்படையான சயின்டிஃபிக்கான ஒரு விஷயம் அது. இது இப்படியெல்லாம் சொன்னோம்னா புரியாதுங்கிறதுக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதை வந்து ஒரு ஜாதக ரீதியாக வந்து சில விஷயங்களை சொல்லி கிடைக்கும் கிடைக்காது அப்படிங்கிற இதுக்கு போயிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா துல்லியமாக ஜாதகத்தில் வந்து இப்போ இது அப்படியே இருக்கட்டும், இது ஒரு அடிப்படை புரியுறதுக்காக நான் சொன்னேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒத்தைப்படை நாட்கள், இரட்டைப்படை நாட்கள், அப்புறம் பஞ்சபட்ச சாஸ்திரம், இந்த அடிப்படையில் சில நேரங்களில் வந்து ஆண் பெண் சேர்க்கை இருந்தால் ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கலவி முடிந்த பிறகு பெண் வந்து இடது பக்கமாக திரும்பி ரொம்ப நேரம் படுத்துருந்தான். பொதுவாக வந்து சீக்கிரம் குழந்தை வேணால் உடனே எந்திரிக்கக்கூடாதுங்கிறது சயின்ஸுங்குது. நீங்கள் டாக்டரே உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. ஆக்சுவலாக ரொம்ப நம்மளும் இன்டெப்த்து போய் எதாவது பேசக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம மேலோட்டமாக பேசிக்கிறோம், அவ்வளோதான். இடது பக்கமாக திரும்பி படுத்தா, அப்புறம் வலது பக்கமாக திரும்பி படுத்தா இப்படி அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் இருக்குது. நிறைய அதில் இருக்குங்க. அது நிறைய விஷயங்கள் அதுக்குள்ள நிறைய சயின்டிஃபிக்காக உள்ள சீக்ரெட்ஸ் இருக்குங்க.
சீக்கிரம் கிடைக்கிறதுக்கு என்ன வேணும் அப்படின்னா, மருத்துவம் என்ன சொல்லுன்னா வந்து குழந்தை சீக்கிரம் கிடைக்கிறதுக்கு நல்ல குழந்தைகள் பிறக்க ஃபோலிக் ஆசிட் கண்டிப்பாக உடம்புல இருக்கணும். இப்போ உள்ள சாப்பாடு உணவு பழக்க வழக்கங்களும் ஃபோலிக் ஆசிட் இல்லை. ஸோ ஃபோலிக் ஆசிட்டுக்கான மாத்திரைகளை கொடுத்துட்றாங்க. நம்ம அந்த காலத்துலேருந்து உணவு பழக்க வழக்கங்களை வந்து உணவு பழக்க வழக்கங்களே ஃபோலிக் ஆசிட்டை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா வயசுக்கு வந்தோன்னா உளுந்தங்கஞ்சி வச்சு கொடுப்பாங்க. ஏன்னா ஸ்ட்ரென்த்துன்றவாங்க, ஒரே வார்த்தை முடிஞ்சு வச்சு சக்தி வேணும்ல அப்படின்றவாங்க. அதில் அவ்வளோ ரகசியங்கள் அடங்கியிருக்கு. எதுக்கு உளுந்தங்கஞ்சி வச்சு கொடுத்தாங்கன்னா அந்த காலத்துலேருந்து அது பழக்கம். அதுபோல் அந்த கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த பெண் இந்த உணவுகளை சாப்பிடணும், ஆண் இந்த உணவுகளை சாப்பிடலாம், சில வழிமுறைகள்லாம் இருந்தது. இப்போ நடைமுறைகள் இந்த சிக்கல் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சயின்ஸில் படி பார்த்தீங்கன்னா இது வந்து ஜாதகப்படி நம்ம பார்த்துடுறோம். இப்போ எங்கே வந்து நம்ம ஆண் குழந்தைன்னு கணிச்சதுக்கப்புறம் பெண் குழந்தையாக கூட பிறக்க சம்டைம்ஸ் வாய்ப்பு இருக்குது. இங்கே நிறைய பேருக்கு இந்த கால்குலேஷன் தெரியாமல் இருக்கும். ஒரு 10% 5% மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஆண் குழந்தைன்னு சொல்லிட்டு பெண் குழந்தை பிறக்கிறது, பெண் குழந்தைன்னு சொல்லிட்டு ஆண் குழந்தை பிறக்கிறது அப்படின்னு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆண் ஜட்ஜ் பண்ணிடுவோம், பெண் குழந்தை அங்கே பிறந்திருக்குன்னு வைங்க. அது வந்து எப்படின்னா ஒரு ஆண் தன்மையோட, ஆண் தன்மைனா அலிலாம் அப்படி எடுத்துக்கூடாது. ஆண்னா ஒரு முரட்டுத்தனமாக எதுக்கெடுத்தாலும் பதில் சொல்கிற மாதிரி அடாவடித்தனமாக அந்த பொண்ணு நடந்துகிட்ருக்கும் பார்த்தீங்கன்னா. சரி, பெண்ணுடைய தன்மையில் வந்து ஒரு ஆண் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அது வந்து சாஃப்டாக, சில பசங்களை நீங்கள் பார்க்கலாம், பையங்களை ரொம்ப சாஃப்டாக பேசவே யோசிச்சு சாஃப்ட் மூமெண்ட்டு, நல்ல கலரு, நிதானமாக போவாங்க, நிதானமாக பேசுவாங்க, அப்படி வாய்ஸ் மெதுவாக பேசுவாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு நளினமாக இருக்கும் அவங்க பேச்சுல, எப்படி பரதநாட்டியம் கற்றுக்கிட்டவங்க மாதிரி ஒரு நளினமாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பு மிஸ் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் ஒரு ஜாதகம் வந்து க்ளீனாக இண்டிகேட் பண்ணிடும், இவங்க ஆண் வாரிசு இருக்குது. ஸோ அஞ்சு கூட எங்கே இருக்கார், குரு எங்கே இருக்கார், குரு இருக்க நட்சத்திர சாரம், பார்வை, என்ன ராசியில் இருக்கார், அவர் வந்து நெருப்பு ராசியில் இருக்காரா, இல்லைன்னா நில ராசியில் இருக்காரா, சரத்தில் இருக்கா, ஸ்திரத்தில் இருக்காரா, இல்லை ஸ்திரமாக இருக்கா, உபயமாக இருக்கா, அஞ்சாம் இடம் உபயராசியாக இருக்கா, அப்புறம் வந்து பஞ்சபூத அடிப்படையில் நெருப்பு, நீர், நிலம், இந்த மாதிரி ஒரு கான்செப்ட்டு. இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி எடுத்தோம்னா கரெக்டாக ஆண் குழந்தை கிடைக்கும், இல்லை கிடைக்காதுன்னு சொல்லிடலாம். அதுக்கான வழிமுறைகளையும் சொல்லி கொடுத்துடலாம். ரொம்ப சயின்டிஃபிக்காக விளக்கணும்னா கன்ஃபியூஸ் ஆகிடும். ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தை பெண் குழந்தை நிர்ணயம் செய்கிறது ஆணுடைய இதுதானே தவிர பெண்ணுடைய இது கிடையாதுங்க. எப்படின்னா பெண்ணிட்ட இருக்கிறது வந்து XX chromosome, ஆண்கிட்ட இருக்கிறது வந்து XY chromosome. So வந்து எக்ஸோட எக்ஸ் சேர்ந்ததுன்னா அந்த 20 மொத்தம் வந்து நான் கிட்டத்தட்ட வந்து 24 குரோமோசோம் கிட்ட அதில் ஒரு கால்குலேஷன் வரும். அப்புறம் 42 வரும். அதெல்லாம் சொன்னால் பெரிய சயின்ஸுக்கு போய்டும், போர் அடிச்சு போயிடும் பார்த்தீங்கன்னா. ஆனால் ரொம்ப இன்டெப்த் பண்ணிங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், இவ்வளோ விஷயம் இருக்காங்க. இதைத்தான் இப்போ வந்து DNA அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணி இந்த மாதிரி தான் குழந்தையோட அமைப்புகள்லாம் இருக்கும். அதை வச்சு தான் இப்போ இந்த டிஎன்ஏல கேஸ் எல்லாம் கூட பார்க்குறாங்க போலீஸில், க்ரைமில். இதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டே இருக்குது பார்த்தீங்கன்னா.
ஸோ இந்த அப்போ வந்து பெண் நிர்ணயம் பண்ணுறதில்ல. இந்த ஆண்கிட்டேருந்து வரக்கூடிய எக்ஸ் வந்ததுன்னா அது பெண் குழந்தையாயிடும். ஒய் வந்து இந்த குரோமோசோமை பிடிச்சிருச்சுன்னா ஆண்கிட்ட எக்ஸ் ஒய் குரோமோசோம் ரெண்டு வரும். ஆனால் எது முதல்ல பிடிக்குது, எவ்வளோ நேரத்தில் பிடிக்குதுன்னு தெரியாதுங்க. அதுதான் கரெக்டு ஜாதகம். பிடிக்கிற நேரத்தை எங்கேயா கணக்கு பண்ண முடியுமா, நமக்கு தெரியுமா? அதுதான் இரையாற்றல்ங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், பிறக்கிற நேரத்தை வச்சு கர்ப்ப செல்லு போக பாக்கின்னு எழுதிடுறோம். ஸோ இந்த நேரத்தில் ஜனித்தா இந்த நேரத்துலலாம் பிறக்கும். இது ஒரு சப்ஜெக்ட் போதும். கம்ப்ளீட்டாக ஜோதிடத்தில் வந்து நீங்கள் சயின்டிஃபிக்காக நம்மக்கிட்ட இல்லை, நம்ம வாழ்க்கை முழுக்க முழுக்க எல்லாமே எழுதப்பட்டது அப்படிங்கிறதுக்கு கடைசி இறுதி காலம் வரையிலும் எப்போ எழுதப்பட்டதுங்கிறதுக்கு இந்த ஒரு கான்செப்ட் போதுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஜெனிக்கிற நேரம் நம்ம கரெக்டாக தெரிஞ்சிச்சுன்னா, இந்த நேரம் நீங்கள் வந்து இப்போ ஆண் பெண் சேர்ந்ததுக்கப்புறமா அது 2 மணி நேரம் கழிச்சு கூட ஜெனிக்கும். பெண்ணிட்ட இருக்கக்கூடிய உடல் அமைப்பு, உடல் வாகு வந்து 1.5-2 மணி நேரம் கூட அதை வந்து அதோடைய அந்த சூட்டில் வந்து தங்க வச்சு அப்புறமா அதை கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் அந்த 14 நாள்லேருந்து அந்த ஒரு 14 நாள்லேருந்து ஒரு 7-8 நாளைக்குள்ளே எந்த நேரத்தில் தரிச்சதுன்னா நமக்கு தெரியாது. சில நேரத்துக்கு முன்னாடியும் தெரிக்கலாம் மேபி. அதுக்கு இன்னும் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு முழுமையான இது கிடையாது. இதெல்லாம் வந்து சயின்டிஃபிக்காக ஆராய்ச்சி பண்ணி இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிறையா ஒரு ஒருத்தராக ஒரு ஆராய்ச்சி எக்ஸ்ஒய் குரோமோசோம் கண்டுபிடிச்சது பார்த்திங்கன்னா ஏறத்தாழ வந்து உங்களுக்கு 1882 ஃபஸ்ட்டு ஒருத்தர் கண்டுபிடிச்சிருக்காரு. வாட்டர் பிளமிங்னு அவரோட பேர் பார்த்தீங்கன்னா அவர் தான் கண்டுபிடிச்சிருக்கார் ஃபஸ்ட். அப்புறம் ஒருத்தராக வந்தவங்க ஒவ்வொரு ஆராய்ச்சியாளராக பண்ணி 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 இவ்வளோ குரோமோசோம்ஸ் இருக்குது, இத்தனாவது குரோமோசோம் தான் ஜெனிக்குதுன்னு சொல்லிடுறாங்க. சமயத்தில் பெண்கள்கிட்ட வந்து அபூர்வமாக எக்ஸ்ஓன்னு ஒரு குரோமோசோம் வரும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பெண் தன்மை உள்ளது தான். ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டர்னர்னு சொல்லிட்டு ஒரு சில, அது பேர் டர்னர்னு சொல்கிறாங்க. இன் டெப்த்து நமக்கு அதை பற்றி தெரியலைனாலும் நிறையா அது புஸ்தகத்தில் எல்லாத்துலையும் ஒரே மாதிரி தான் இருக்குது பார்த்திங்கன்னா அது. அதனால குறைபாடு உள்ள குழந்தைகள் பிறக்க வாய்ப்பு இருக்குது. இதை வந்து நான் சுலபமாக ஜாதகம் காமிச்சு கொடுத்துருங்க. அதுதான் நம்ம புத்திர தோஷம்னு சொல்கிறோம். இது இருந்துச்சுன்னா நம்ம ஃபுட்டு பழக்க வழக்கமோ இல்லை வழிபாடுகள்லையோ அது வந்து மாறுதுங்கிறதா அடிப்படையான உண்மை. ஆக்சுவலாக இந்த குறைபாடு உள்ள குழந்தைகள் பிறக்கலாம். அதனால் நீங்கள் இதை பண்ணிவிடுங்க, நம்ம ஈஸியாக அந்த ரீட் எடுத்து கொடுத்துட்றோம். நம்ம ஜோதிடத்தில் அப்படிலாம் இருக்கிறத வச்சு சொல்லிடுறோம். ஆனால் சயின்டிஃபிக்காக பார்த்தா அந்த டர்னருங்கிற எக்ஸோ குரோமோசோம் இருந்தால் அது குழந்தை வந்து குறைபாடாக பிறக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் வந்து ஆண் வாரிசுலேன்னு பெண்ணை திட்டவே கூடாது. ஏன்னா ஆண் வாரிசுக்கான காரணம் ஆணுடைய குரோமோசோம் தான். எக்ஸ் வந்து எக்ஸோட சேர்ந்த பெண்ணு, ஒய் வந்து எக்ஸோட சேர்ந்த ஆண் குழந்தை, அவ்வளோதான். இதுதான். இதனால் பெண்ணை திட்டுறதுக்கான எந்த வாய்ப்பும் எந்த மாமியாருக்கும் கிடையாது. ஆக்சுவலாக எந்த அவங்க குடும்பத்தாரும் வந்து உனக்கு ஆண் குழந்தை கிடைக்கல ஒரு ராசி அப்படின்னு தான் சொல்லக்கூடாது. உங்களுக்கு தலையெழுத்து இருந்தால் அதெல்லாம் நடக்கும். இன்னும் இவ்வளோ ஆராய்ச்சி பண்ணி கூட அவங்க வந்து ஒரு 70-80% தான் தொட்டிருக்காங்க. இன்னும் 20% நமக்கு புரியாத ரகசியங்கள்லாம் இன்னும் இருக்குங்க. அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட் இருக்குது. என்னென்னா நம்ம சூரிய குடும்பங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே 9 நவக்கிரகங்கள் நம்ம சொல்லிட்டோம். இதில் வந்து நெப்டியூன், யுரேனஸ் இதெல்லாம் நம்ம ஜாஸ்தி எடுத்துக்கிறதில்ல. அப்புறம் மாந்தியெல்லாம் நம்ம எடுத்துக்கிறதில்ல. அதுக்கான ஒரு கான்செப்ட்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்கிறது, வேலை செய்து விட்டுறோம். இது இல்லாமல் நூற்றுக்கணக்கான கிரகங்கள் இன்னும் இருக்குங்க ஆக்சுவலாக பார்த்தா. அதுதான் ஏலியன்ஸ்ன்னு சொல்லிட்டு இன்னும் கூட ஒரு சந்தேகப்படுறாங்க, ஏதாவது ஒரு கிரகத்தில் வந்து யாராவது வசிக்கலாமோ, வசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லி நம்ம, ஏன்னா இவ்வளோ விஷயங்களை சித்தர்கள் உள்ள இருக்குங்க, எல்லாம் அன்னைக்கே கண்டுபிடிச்சிட்டாங்க. பறக்கும் விமானத்துலேருந்து எல்லாத்தையும் அன்னைக்கே கண்டுபிடிச்சிருக்காங்க அத்தனையுமே. அதுக்கப்புறம் அதெல்லாம் ஃபுல்லாக அழிக்கப்பட்டு அழிஞ்சு போய் திரும்ப உருவானது தான் இந்த கலியுகங்கிறது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவ்வளவும் எக்ஸ்ட்ரீம் எண்டு போய் தொட்டுட்டாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதை தொடர்றதுக்கு போயிட்டுருக்கோங்கிறது தான் பல ரகசியங்கள் சொல்லக்கூடிய உண்மை. இதில் வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் நம்ம எர்லி மார்னிங் நீங்கள் வந்து நம்ம 4:30 மணிக்கு விளக்கேற்றுங்கன்னு சொல்கிறோம், பிரம்ம முகூர்த்தம், அதுக்கான பெரிய விளக்கங்கள்லாம் கூட கொடுத்துருக்கோம். ஆனால் அதிபிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலையில் 3லேருந்து ஒரு 3, 3:05லேருந்து ஒரு 4 வரையிலும் வந்து அதிபிரம்ம முகூர்த்தம்னு, அதாவது 2:45க்கே கூட ஸ்டார்ட் ஆகிடும்னு வச்சுங்களேன். அந்த சூரிய உதயத்தை பொறுத்து கொஞ்சம் முன்ன போய்ட்டு அது நகரும் அந்த பிரம்ம முகூர்த்தம். அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஃபுல் அந்த உயிர் சக்தியானது, பிராண சக்தியானது மேலே எழும்பி நம்ம சகசராரத்துக்கு போய் அதுக்கு மேலே நம்ம ஒளிவுடல் அது எல்லாத்தையும் கிளென்ஸ் பண்ணி நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியமான நபரை ஆக்கக்கூடிய நேரம் அது. அதனால தான் அந்த நேரத்தில் சில பூஜைகள், சில தியானங்கள், மெடிடேஷன் நிறைய அந்த இதெல்லாம் பண்ணுறதுலாம் அந்த நேரத்தில் பண்ணுறது தான். இதை வந்து என்னாச்சுன்னா, ஒரு முறை வந்து ஒருத்தர் என்கிட்ட கேட்கும்போது, நான் சொல்கிறது வந்து ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி, இதெல்லாம் பார்த்துட்டு அந்த நேரத்தில் வந்து ஆண் பெண் சேரும்போது ஒரு அற்புதமான ஒரு மகான், குரு மகான் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா. ஒரு ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி நிறைய பிரசன்னமெல்லாம் போட்டு பார்த்து கேட்குறதுக்கு கதை விடுற மாதிரி இருக்கும். நம்புறவங்க நம்பிக்கைங்க, நம்பாதவங்க விட்டுருங்க. அப்போ வந்து ஒரு அற்புதமான ஒரு குழந்தையை உருவாக்க முடியும்னு ஒரு புஸ்தகமே எழுதினேன். பஞ்சபட்ச சாஸ்திரம், அப்புறம் வந்து அஷ்டகர்ம சாஸ்திரத்தை வச்சு எந்த நேரத்தில் ஒரு ஆவணி மாதம் பாருங்க, உங்களுக்கு வந்து சிம்மத்தில் வந்து சூரியன் இருக்குங்க. அந்த நேரம் கும்பத்தில் வந்து சந்திரன் இருக்கும்போது பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து மிக அதே அற்புதமாக இருக்குங்கிற ஒரு அமைப்பெல்லாம் இருந்துச்சு.
நேரத்தில் மகன்
ஸோ அதில் மற்ற கிரகங்களும் சேரும், இருந்தாலும் அந்த ஒரு அமைப்பு. அப்போ வந்து அந்த நேரத்தில் இந்த நேரத்தில் ஆண் பெண் சேர்க்கை ஏற்பட்டால் இந்த மாதிரி அற்புதமான குழந்தைகள் பிறக்கும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய புஸ்தகம் ஒன்று எழுதினேன். கிட்டத்தட்ட ஒரு அதை வெளியிட்டிருந்தால் ஒரு 300 பக்கத்துக்கு மேலே வரும். ஆனால் அது கூட முழுமை பெறுறதை எனக்கு திருப்தி இல்லை. இருந்தாலும் அதில் நிறைய விளக்கங்கள், எந்தெந்த நாட்கள் வந்து எந்தெந்த நேரங்கள், ஹோரை அடிப்படையாக வச்சு, பஞ்சபட்ச அடிப்படையாக வச்சு, எந்த நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த நேரத்தில் சேர்ந்தா வந்து இது வந்துரும்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணும்போது அப்போ வந்து ஒரு காலேஜோட ஒரு மிகப்பெரிய ஒரு யூனிவர்சிட்டியோட வைஸ் சான்சலரு, அப்புறம் மிகப்பெரிய, நான் யாருடைய பேரையும் சொல்ல விரும்பலைங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் பிரமுகர், அவர்கிட்ட அப்புறம் வந்து ஒரு ஆராய்ச்சியாளர், அவர் சயின்டிஸ்ட் அவர். அதுக்கப்புறம் அவர் கொஞ்ச நாள் இதில் கூட இருந்தார் ஆக்சுவலாக நம்ம ஸ்ரீஹரிகோட்டாவில் கூட. இவங்க எல்லாத்தையும் இதை பற்றி ஒரு வாட்டி ஏதோ சந்தர்ப்பத்தில் சந்திக்கும் போது கேட்கும்போது அதில் ஒரு நல்ல ஒரு ஆசிரியர் ஒருத்தர், மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு அற்புதமான மனிதர் வச்சுக்கோங்களேன். அவங்களாம் பார்க்கும்போது சொன்னாங்க, இது வந்துங்க இயல்பாக நடக்க வேண்டிய விஷயம். இதை வந்து நீங்கள் இப்போ டைம் குறித்து போட்டு ரெடியாக இருந்து என்னமோ தாலி கட்ட போகிற மாதிரி நீங்கள் வந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு இயல்பு வாழ்க்கையே கெட்டு போயிடும், எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துடும். எவ்வளோ தன்மையான விஷயம் பாருங்க. இப்போ நீங்கள் யூடியூப்பை திறந்தா பயமுறுத்துறாங்க அவ்வளோ பேரும். இதில் பயந்து போய் ஜனங்க குழம்பி போய் இவ்வளோ கோயில்களில் கூட்டம் என்னைக்கு பார்த்தீங்க பாருங்கள் நீங்கள், பயங்கரமான கூட்டம். இதெல்லாம் பக்தியில் வர கூட்டமாக என்ன? கிடையவே கிடையாதுங்க. கவலை, பயம், ஆசை இதனால் வர கூட்டம். எப்படி? கவலை, பயம், ஆசையினால் வர கூட்டம். ஸோ வந்து அப்படின்னு ஒரு புஸ்தகத்தை வெளியிடுறதுக்காக ட்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவர் சொன்னார், எவ்வளோ தன்மையாக சொன்னார் பாருங்க, இயல்பாக நடக்க வேண்டிய விஷயம் அது, இயல்பான ஒரு உணர்வுகள் இது. ஸோ இதெல்லாம் ஒரு தலையெழுத்துப்படி தான் நடக்குதுன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. இதை போய் நீங்கள் டைம் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா அவங்களோட இயல்பு வாழ்க்கை கெட்டு போயிடும். வேறு டயத்தில் உருவாயிட்டா அந்த பயத்திலே பாதி அவங்களுக்கு நெகட்டிவ் ஆகிடும் லைஃபு. அதனால் இதை வெளியிடாமல் இருக்க தான் நல்லதுன்னு ஒரு 3-4 பேர் இதே ஒப்பீனியன் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம வழக்கம் போல் என்ன பண்ணோன்னா பிரசன்னம் போட்டு பார்த்தோம், வெளியிட வேண்டான்னு வந்துச்சு, அப்படின்னு நிறுத்தி வச்சிட்டோம். இன்னும் அந்த இது வந்து என்கிட்ட இருக்குது, அந்த எழுதின எல்லா டீட்டெயிலும் இருக்குது. இன்றைக்கி எடுத்தாலும் அது வந்து ஒரு இதுதான், அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா ஒரு பெரிய விஷயம். ஆனால் அதை வச்சு பயம், ஏன்னா இன்றைக்கி ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறாங்கன்னா அரைகுறையாக புரிஞ்சுக்கிட்டு பயமுறுத்துறதும் பயந்துக்கிறதும் தான் வேலை. இப்போ நிறையா பேர் கேட்குறாங்க, சார் ஒரு கிளாஸ் எடுத்தால் என்ன, vaasthu க்கு ஜோதிட கிளாஸ் எடுத்தாங்கன்னா, vaasthu எல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு 3 நாள் 4 நாள் அடக்கிற விஷயமே இல்லைங்க. அது நம்ம காசுக்காக எடுக்கலாம், கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிடலாம். நிறையா அதில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் வந்து அங்கே போய் செய்கிறவங்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல், ஒரு வழிபாடு இல்லாமல், ஒரு தெய்வ கடாட்சம் இல்லாமல், ஒரு தெய்வ அருள் இல்லாமல், ஒரு என்ன தெய்வ அருள்னா நீங்கள் உடனே சிவன் தான் வேணும், அல்லா தான் வேணும், இயேசு தான் வேணும், அந்த அர்த்தம் எடுத்துக்காதீங்க. அந்த ஒரு தெய்வ அருள் இயற்கையாக அவங்கள்ட்ட அந்த இருக்கணும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி இருந்தால் தான் அவங்களால சில விஷயங்களை அவங்க கண்ணுக்கு போட்டு கண்டுபிடிக்க முடியும். அப்படி வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை 4-5 நாளில் கற்றுட்டு போய் தப்பாக பண்ணிட்டா அதனால் பாதிக்கப்படக்கூடிய குடும்பத்தோட பாவத்தை எங்கே கொண்டு போய் வைக்கிறது இல்லையா? ஸோ வந்து இது நிறைய எக்ஸ்பீரியன்ஸாக இன்றைக்கும் புதுசாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இதில் கிடைக்குது. புது புது விஷயங்கள் வந்து அவள் சொல்லிக் கொடுக்குறா. அவள் சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை செய்யும்போது தெரியுது, ஓ இதில் இப்படி இருக்கா இப்படி இருக்கா. இதில் வந்து முற்றும் கற்றவர்கள் யாருமே கிடையாதுங்க. இது இந்த சப்ஜெக்டில் எல்லாம் மருத்துவத்துறையிலே சொல்கிறேனே, முழுசாக தெரிஞ்சவங்க யாருமே கிடையாது. எல்லாமே ஒரு படிப்பை அந்த யாரோ ஒருத்தர் கண்டுபிடிச்சி எழுதி வச்சதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அதில் இன்னும் நிறையா நிறையா உள்ளுக்குள்ளே போக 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 ரகசியங்கள் இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ இந்த ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஆணால் நிர்ணயிக்கப்படுகிறது. அது ஜாதகத்தை நம்ம எளிமையாக பார்த்துடுறோம். நான் வந்து உங்களுக்கு சயின்ஸ் எல்லாம் கலந்து விளக்கியிருக்கேன், எல்லாத்தையும் விளக்கி சொல்லியிருக்கேன்.
இது இன்னும் நிறைய பேசிகிட்டே போகலாம். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் பார்ப்பாங்க. அதில் போய் நீ விளக்கேற்று, இந்த கோயிலுக்கு போய்ட்டா நீ குபேரன் ஆகிடுவேன்னா உடனே தொடர்ந்து பார்ப்பாங்க. இல்லைன்னா இந்த மாதிரியெல்லாம் இவ்வளோ தான் விஷயம்னு சொன்னால் அது பெரிய இன்ட்ரெஸ்ட் இருக்காதுங்க. ஆனால் பேசிக்காக பார்த்தீங்கன்னா நம்ம எளிமையாக ஜாதகத்தில் கண்டுபிடிச்சிடுறோம். இந்த மாதிரி குறை உள்ள குழந்தைகள் பிறக்கலாம், இதுமாதிரி குழந்தை பிறக்க தாமதமாகலாம், autism, hyper activity, muscular disorder, muscular atrophy, ஏதாவது குறையோட காது கேட்காம பிறக்கிறது, கண்ணில் ப்ராப்ளத்தோடு பிறக்கிறது, ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனை இருந்து பிறக்கிறது, சிறுநீரக சம்மந்தப்பட்ட கோளாறுகளோடு பிறக்கிறது, இந்த பெனிக்ஸில் ப்ராப்ளம், இந்த மாதிரி இருக்க குழந்தைங்க எல்லாமே பார்த்திங்கன்னா இது முன்னாடியே அம்மா அப்பாவோட ஜாதகம் இண்டிகேட் பண்ணிவிடுங்க. அம்மா அப்பாவோட ஜாதகம் எப்படி இண்டிகேட் பண்ணால் புத்திர தோஷத்தை காமிக்கும். காமிச்சா நம்ம உடனே உஷாராயிடணும். ஓ ரைட்டு, இதில் இப்படி காமிக்குதுன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ் இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணிவிட்டு நல்ல நாட்கள் பார்த்து கல்யாணம் பண்ணும்போது உங்களுக்கு இதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிடலாம் ஈஸியாக. இந்த குறையுள்ள குழந்தைகள் பிறக்கிறதையும் அவாய்ட் பண்ணிடலாம். குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருக்கிறவங்களே ஒரு 95% நம்ம வந்து சரி பண்ணிட முடியுங்க. இதாங்க அடிப்படை உண்மை. நிறையா விஷயங்களை பற்றி தொடர்ந்து நம்ம சேனலில் பார்க்கலாம். வேறு ஏதாவது ஒரு 2-3 பேர் சில கேள்விகளை கேட்டதுங்க, அதுக்கான பதிலையும் விரிவாக விரிவாக சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.
ஜோதிடம் என்றால் பூஷன்ஜி, ஜோதிடம் தானே பூஷன்ஜி, ஜோதிட திலகம் பூஷன்ஜி.